நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, இந்தியா சுற்றுலா பயணிக்கு தாலிபான்கள் செய்த செயல் இணையத்தில் வைரலாகும் வீடியோ. அதுடன் வந்து மீண்டும் சீனா ரஷ்யாவுடன் கைகோர்த்த இந்தியா, கதறும் அமெரிக்கா. அது மட்டும் இல்லை, டொனால்டு ட்ரம்ப்புக்கு உலக வங்கியும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய 19 ஜனநாயக கட்சியினுடைய செனட்டர்களும் கடிதம் எழுதியிருக்கின்றார்கள். ட்ரம்ப்பு, நீ இதை மட்டும் செய்யலன்னு வச்சிங்களேன், உன் சோலி முடிஞ்சது அப்படின்னு இந்தியாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய ட்ரம்ப்புக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. ஸோ அதையும் நம்ம சேர்த்தே பார்க்க போகிறோம். முதல்ல இந்திய சுற்றுலா பயணிக்கு தாலிபான்கள் செய்த செயல் வைரலாகும் வீடியோ, அதை பார்த்துட்டு வந்துடுறீங்களா?
Salam alaikum. Kabul, Kabul.
Kabul? What's the country?
India.
India? Welcome to Bamiyan City.
<laughs> Thank you.
Welcome Kabul, Afghanistan.
Thank you.
India, Afghanistan, brother.
Yes, I know. Tashakkur.
Welcome, bye.
Yeah? Okay.
No problem. No passport, no maktub.
<laughs> Ijazat Nama.
Ijazat Nama. Bye bye.
Tashakkur.
Chai.
नहीं, Kabul late. <laughs> But shukriya.
3 Yes.
3 hours. 3 घंटा. Okay.
Bye bye.
देखा आपने? <laughs> मतलब देखा इंडिया सुन के कैसे पूरा उसका वही चेंज हो गया। क्रेजी भाई, मतलब पूरी दुनिया में इंडिया की अच्छे से तो नहीं चल रहा है <laughs> और अफगानिस्तान में बेहतरीन रेपुटेशन है भाई।
இந்த சுற்றுலா பயணியினுடைய பெயர் வந்து பசில் ஆப்கான். இவர் ஆப்கானில் இருக்கக்கூடிய காபூலை பார்க்கறதுக்காக போகிறாரு. ஆனால் சுற்றுலா வந்திருக்கிறாரு, எந்த நாட்டுக்காரர் என்று தெரியல. தாலிபான் பாதுகாப்பு படையினருக்கு துப்பாக்கியுடன் வந்து நெருங்கி வருகின்றார்கள். எங்கே போகிறீங்க அப்படிங்கிறாங்க. காபூலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு அந்த ஆள். எந்த நாடு அப்படிங்கிறாங்க. நான் இந்தியா அப்படின்னு சொல்கிறாரு. உடனடியாக இந்தியாவா, ரெண்டு பேருமே வந்து சகோதரர்கள், பாஸ்போர்ட்லாம் ஒன்று வேணாம், ஜாலியாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனடியாக அந்த சுற்றுலா பயணி குஷி ஆயிடுறாரு. அட, இந்தியாவுக்கு இருக்கின்ற மரியாதையை பார்த்தையா, இதுதான் என் உண்மையான அன்பு, இதுதான் உண்மையான பரஸ்பரம் நட்புனா எந்த மட்டத்திலும் சரி, யார் வேண்டுமானாலும் சரி கடைபிடிப்பாங்க. தாலிபான் இடத்திலும் சரி இந்தியாவுக்கான மதிப்பு பன்மடங்கு உயர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்திய பெருமையை அந்த டூரிஸ்ட்டு பேசிக்கிட்டே போகிறார். இதெல்லாம் யாரால நடந்தது அப்படின்னு பார்க்கும்பொழுது மோடியால் நடந்தது தான். இந்தியாவுக்கான பெருமையை மோடியால் தான் மீட்டெடுக்கப்பட்டது. ஏன்னா சர்வதேச அளவில் இப்போ இந்தியாவுடைய கருத்தை கேட்காம வேற எந்த நாடும் முடிவெடுப்பதே கிடையாதுங்க. முக்கியமாக ஆப்கானிஸ்தானில் தாலிபான்கள் ஆட்சி வந்தது. எந்த நாடெல்லாம் அங்கீகாரம் செய்ததோ இல்லையோ, இந்தியா உரிய நேரத்தில் உரிய முறையில் அங்கீகாரம் செய்தது.
ஏற்கனவே இருந்த அரசாங்கத்தில் என்னென்ன முதலீடுகளை இந்தியா செஞ்சிருந்ததோ அந்த முதலீடுகளை எந்தவித தயக்கமும் இன்றி அப்படியே தொடர்ந்தது. என்னடா தாலிபான்களை பொறுத்த வரைக்கும் பிற்போக்குத்தனமானவர்கள், பெண்கள் படிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, 10 வயசு வரைக்கும் தான் கல்வின்வாங்க, இருபாலர் படிக்கக்கூடாது, கல்விக்கூடங்களை மூடுங்கன்னுவாங்க, இப்படி பல்வேறுபட்ட கட்டுப்பாடுகளை விதிப்பாங்களே, இது இந்திய கலாச்சாரத்துக்கு எதிரானதே, என்ன பண்ணுறது அப்படிலாம் இல்லாமல் உண்மையான நட்பு நாடாக இருந்தால் ஆட்சியாளர்கள் யார் மாறினாலும் சரி அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை நேசிப்பதனால இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பல்வேறுபட்ட கடினமான சூழ்நிலைகளில் இந்தியா ஆப்கானிஸ்தானுக்கு கொரோனா மருந்து கொடுத்தது. அதே மாதிரி நிலநடுக்கம் ஏற்படுகின்ற பொழுதெல்லாம் வந்து மீட்பு குழு அனுப்பிச்சு உணவுப் பொருட்களை தொடர்ச்சியாக அனுப்பிக்கிட்டே இருக்குது. அமெரிக்காக்காரன் திடீர்னு 50% வரியை உயர்த்தி விட்டதனால நம்ம நாட்டில் பல்வேறுபட்ட மக்களை பொறுத்த வரைக்கும் உலர் கொட்டைகள், உலர் பழங்களை வந்து வாங்கி சாப்பிட்டாங்க அமெரிக்கா கிட்ட இருந்து. பாதாம், பிஸ்தா அப்படி. அங்கே ஏன் வாங்கணும், பக்கத்தில் நம்ம நாடு இருக்குதியா ஆப்கானு, அவங்கள நம்ம நாட்டில் விற்பனை பண்ண சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தரை வழியாகவே வந்து எல்லையை திறந்து விட்டு ஆப்கான் இந்தியா வர்த்தகத்தை மேம்படுத்தினாங்க. இன்னைக்கும் பாதாம், பிஸ்தா, பேரிச்சை போன்ற பல உலர் பழங்கள் நமக்கு தங்கு தடையின்றி கிடைக்குன்னா அதுக்கு ஆப்கானிஸ்தான் வர்றது தான் காரணம். அமெரிக்கா கிட்ட இருந்து தொடர்ந்து இறக்குமதி பண்ணோம்னா அது விலை எக்கச்சக்கமாக இருக்கும். அதனால தான் ஆப்கானை பொறுத்த வரைக்கும் நமக்கு நெருக்கமாகவே இருக்கிறாங்க. இன்னொரு விஷயத்தையும் நாம் சொல்லித்தான் ஆக வேண்டும். தலைப்பிலே சொல்லியிருந்தோம், சீனா மற்றும் ரஷ்யாவுடன் மீண்டும் கைகோர்த்த இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு. எந்த விஷயத்தில் அப்படின்னு பார்க்கும்போது பாக்ராம் விமானப்பட தளம். அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் ஐயா அந்த விமானப்பட தளத்தை எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஆப்கானில் இருக்கக்கூடியவங்க ஐயோ அமெரிக்காக்காரன் போனது போனதாகவே இருக்கட்டும், எங்கள் நாட்டு விமானப்படை தளத்தை நாங்கள் யாருக்கும் கொடுக்க மாட்டோம். எங்கள் நாட்டை பொறுத்த வரைக்கும் வர்த்தகத்துக்கு வரீங்களா, தொழில் மேம்பாட்டுக்கு வரீங்களா, வேலை வாய்ப்பு வழங்க வரீங்களா, பரஸ்பரம் இரு நாடுகளும் நட்புடனே வந்து வர்த்தகத்தை பார்ப்போம். ஆனால் ஒரு பிராந்தியத்தில் ஸ்திரத்தன்மையை குலைக்கும் விதமாக, சுதந்திரத்தை பறிக்கும் விதமாக, அமைதியின்மையை ஏற்படுத்தும் விதமாக அட விமானப்படை தளம்லாம் தர முடியாதியா அப்படின்னு ஆப்கான்காரங்க சொல்லிட்டாங்க. அதை பல நாடுகளும் எதிர்த்தன. அதில் ஒரு நாடு தான் இந்தியா. ஆப்கானில் பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும், போதைப் பொருளை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும், பயங்கரவாத முகாம்களை அழிக்கப்பட வேண்டும், இவற்றையெல்லாம் வலியுறுத்தி ரஷ்யாவுடைய தலையீட்டில் வந்து மாஸ்கோ ஃபார்மட் என்ற ஒரு ஆலோசனை கூட்டத்தை ரஷ்யா எடுத்தது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் Kazakhstan, Kyrgyzstan, Tajikistan, Uzbekistan, Pakistan, India, China, Russia போன்ற 7 நாடுகள் கலந்து கொண்டன. இந்த 7 நாடுகளும் ஒரு முடிவெடுத்தாங்க. என்ன முடிவு? அமெரிக்காவுக்கு பாக்ராம் என்ற ஆப்கானுடைய விமானப்படை தளத்தை கொடுக்க கூடாது. அப்படி கொடுத்தோம்னா இந்த ஆசிய பிராந்தியத்தில் பதட்டங்கள் நிலவும் அப்படின்னு இந்த நாடுகள் எத்தனையும் ஒரே முடிவாக எடுத்தாங்க. அதை இந்தியாவும் ஆதரித்திருக்கிறது. ஏப்பா, ஆப்கானிஸ்தான்னா ஆப்கானிஸ்தான் மக்களே வந்து முடிவெடுத்துக்கிட்டோம்பா. அவங்களுக்கு என்ன தேவை என்ன வேண்டாம் என்பதை பற்றி அவங்களே முடிவெடுத்துக்கிட்டோம். ஆனால் மனிதாபிமான உதவிகள் மட்டும் கிடையாது, தொழில் முன்னேற்றத்துக்கான உதவிகளை யார் வேணாலும் செய்யலாம். ஆனால் இங்கே அமெரிக்கா விமானப்படை தளத்தை அமைப்பதன் மூலமாக பதட்டங்கள் தான் உருவாகும். ஏன்னா சீனா அதுக்கு அடுத்தது ஆப்கானில் ஒரு தளம் கேட்பான், ரஷ்யா வந்து ஒரு விமானப்படை தளத்தை கேட்பாங்க. ஏற்கனவே இந்தியா அந்த இடத்துல விமானப்படை தளத்தை கேட்டுட்டு இருக்குது. ஸோ இப்படி பல்வேறுபட்ட பெரிய நாடுகளும் இராணுவ பலம் கொண்ட நாடுகளும் ஆப்கானா கூறு போடலாமா? அதெல்லாம் தேவையில்லையா. ஆப்கான் என்ன நினைக்குதோ அதன்படியே முடிவெடுக்கணும். அதனால் ஒருபோதும் அமெரிக்காவுக்கு இதை தாரை வாக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த 7 நாடுகள் முடிவெடுத்தாங்க. அதை இந்தியாவும் வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்றிருக்குது. இது அமெரிக்காவுக்கு கெட்ட செய்தி என்றால் உண்மையை தவிர வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்தியா 50% வரியை சுமந்து கொண்டு இருக்கின்ற இந்த தருணத்தில் அமெரிக்கா பக்கம் நிற்கக்கூடாது. நாம் யாருன்னு காட்டித்தான் ஆக வேண்டும். அது மட்டும் இல்லை, நாம் ஆப்கானுடைய நம்பிக்கையை பெற்றே ஆக வேண்டும். ஆப்கான் வந்து சாதாரண ஒரு விஷயமே கிடையாது. அங்கே இருக்கின்ற துறைமுகம் நம்மளுக்கு வேணும், ஈரானில் இருக்கக்கூடிய சபகர் போற்று வேண்டும். இவற்றையெல்லாம் நாம் அணுக வேண்டும் என்றால் ஈரானை தவிர வேற வழியே கிடையாது. அது மட்டும் கிடையாது, பாகிஸ்தானுக்கு பாடம் கட்டணும்னு வச்சுங்களேன், நமக்கு ஆப்கான் மிக மிக முக்கியமானது. அதனால் திடீர்னு அமெரிக்காவுக்கு ஆதரவாக கருத்து தெரிவிச்சிட்டோம்னா சர்வதேச அரசியலில் அல்லது பாதுகாப்பு விஷயங்களில் நாம் பின்னடைவை சந்திப்போம். அதனால தான் எப்போதும் சரி ஆப்கானுக்கு எதிரான முடிவை எடுக்கவே மாட்டோம். இந்த ஆலோசனை கூட்டத்தில் ரஷ்யாவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் சர்ஜி லாவ்ரோவ் அவர்கள் வந்து கலந்து கொண்டார். அப்படி கலந்து கொண்டு பேசுகின்ற பொழுது நான் ஆப்கானை சுற்றி பார்த்தேன். ஆப்கானில் இப்போது போதைப் பொருள் விளைவிப்பது பகுதி குறைக்கப்பட்டு இருக்கிறது. பயங்கரவாதத்தை சரியாக எதிர்த்து போராடி கொண்டு வருகிறது ஆப்கான் அரசாங்கம். மற்றபடி கல்வி கட்டமைப்பு, விண்ணூர்தி, அப்புறம் சாலை போக்குவரத்து, பிறகு ரயில் போக்குவரத்து, இவற்றுக்கெல்லாம் ரஷ்யா பேருதவி செய்யும். அதே மாதிரி ஆசிய நாடுகளும் வந்து பார்த்திங்கன்னா ஆப்கானுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லிட்டு சுகாதாரம் மற்றும் வேலை வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள்ல இந்தியா கவனிச்சுக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம நாட்டு சார்பாக நம்ம நாட்டு தூதர் வினய்குமார் அவர்கள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு இருக்கின்றார். ஸோ ரஷ்யா, சீனா ஆப்கானுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கின்ற போது இந்தியாவும் அதனுடன் கைகோர்த்தது. இது அமெரிக்காவுக்கு கெட்ட செய்தி தான். அது மட்டும் கிடையாது, ட்ரம்ப்புக்கு உலக வங்கியும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. என்னடா எச்சரிக்கை விடுத்திருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த பாருங்க, 50% வரி போட்டீங்க, இந்தியா மீது தான் போட்டிருக்கீங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது தெற்காசியா முழுவதும் எதிரொலிக்கும்.
இந்தியாவுக்கு உற்பத்தி செலவு கூடும். அதோட இந்தியா உற்பத்தி செய்கின்ற பொருட்களை தெற்காசியா முழுவதும் விநியோகம் பண்ணும். அப்படி விற்பனை செய்கின்ற அந்த தருணத்தில் அமெரிக்காவுக்கான மார்க்கெட்டு அவுட் ஆயிடும். இத்தனை நாளும் தெற்காசியா பகுதியை குறிவைத்து அமெரிக்கா உற்பத்தி செய்த பொருட்களை எந்த பகுதியில் கொண்டு போய் நீங்கள் விற்க போறீங்க? அதனால இந்தியா மீது நீங்க 50% வரி போட்டது இந்தியாவுடைய பொருளாதாரத்தில் பின்னடைவை ஏற்படுத்துமா என்று கேட்டீங்கன்னா பின்னடைவை ஏற்படுத்தும். இந்த 2025 2026 இந்தியா ஆக்சுவலாக வந்து 7.6% வளர்ச்சி கண்டு இருக்கிறது. ஆனால் 2026 2027 இந்தியாவுடைய வளர்ச்சி 6.5 குறைந்துவிடும். தெற்காசிய பகுதி பொருளாதாரத்தில் பின்னடைவு செய்வதற்கும் அமெரிக்கா தன்னுடைய மார்க்கெட்டை இழப்பதற்கும் இந்த வரி தான் காரணமாக இருக்குது. தயவு செய்து இந்தியா மீது போடப்பட்டிருக்கின்ற வரியை மறுபரிசீலனை செய்யணும் அப்படின்னு உலக வங்கியானது அதிரடியான கோரிக்கையை ட்ரம்ப்புக்கு வச்சிருக்கிறாங்க. ஆனால் ட்ரம்ப் செவிசாய்ப்பாரா என்று தெரியல. இது உலக வங்கியினுடைய பார்வையாக இருக்கிறது. அமெரிக்கா கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய மார்க்கெட்டை உலக அளவில் இழந்துகிட்டே வருது அப்படின்னு சொல்றது. ஆனால் அந்த நாட்டிலே ஜனநாயக கட்சியை சார்ந்த 19 செனட்டர்கள் ஒன்று திரண்டு ட்ரம்ப் கிட்ட ஒரு கடிதத்தை எழுதி கொடுத்துருக்காங்க. அந்த கடிதத்தில் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவுக்கு 50% வரி போட்டது அமெரிக்கா நிறுவனங்களுக்கு தான் பெரிய பாதிப்பாக இருக்கிறது. ரெண்டாவது, புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைச்சு அமெரிக்காக்குள்ள யார் வந்தாலும் சரி வரவேற்கிற நீங்க அதே அமெரிக்கா நிறுவனங்கள் இந்தியாவில் போய் தொழில் தொடங்குகின்ற போது வரியை போட்டு தள்ளிடுறீங்க. அப்படி வரியை போட்டு தள்ளுறதுனால இந்தியா போன்ற மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் பெரிய மார்க்கெட்டை அமெரிக்கா நிறுவனங்கள் பயன்படுத்தவே முடியல. அப்போ நஷ்டமடைவது யாரு? புதிய நிறுவனங்கள் இந்தியாவை நோக்கி போவதற்கு இந்த வரி தடையா இருக்குதுங்க. தொடர்ந்து அந்த கடிதத்தில் அந்த செனட்டர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இந்திய மார்க்கெட்டை ஐரோப்பிய ஒன்றியமும் சீனாவும் ரஷ்யாவும் அபகரித்துக் கொள்ளுகின்றார்கள் இந்த வரி உயர்வு காரணமாக. அதற்கு பிறகு அமெரிக்காவுக்கு எங்கடா இடம் இருக்கும் அப்படின்னு கேட்குறவங்க அதே மாதிரி இப்போ ஐரோப்பிய ஒன்றியத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியா கிட்ட ஃப்ரீ ட்ரேடிங் அக்ரிமெண்ட் என்ற முறையில் வர்த்தகத்தை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்தியாவுடன் வர்த்தகம் பார்க்கின்ற பொழுது அவங்களுக்கெல்லாம் லாபம் வரவே இல்லையா? அதே மாதிரி இந்திய பொருட்கள் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு போகிறதோ இல்லை ஐரோப்பிய ஒன்றிய பொருட்கள் இந்தியாவுக்கு வர்றதுனாலேயோ அந்த நாடுகள்லாம் நஷ்டம் ஏற்பட்டு போதா? அப்படி இருக்கும்பொழுது அமெரிக்கா மட்டும் வரி மூலம்தான் நாம் வந்து லாபத்தை பார்க்க முடியும், இல்லைன்னு வச்சுங்களேன் அமெரிக்கா அழிஞ்சு போடும் அப்படின்ற தவறான முடிவு எப்படி நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிற அவங்க இந்தியாவை நாம எந்த விதத்தெல்லாம் சார்ந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லுகின்ற போது, செமிகண்டக்டர் உற்பத்தி விஷயத்துல இந்தியாவை தான் நம்ம சார்ந்திருக்கிறோம். சுகாதாரத்துக்கு இந்தியாவை தான் நாம சார்ந்திருக்கின்றோம். எரிசக்திக்கு இந்தியாவை தான் நாம சார்ந்திருக்கிறோம். ஆனா இன்னைக்கு 50% வரி போட்டதுனால, இவை மீது எல்லாம் வந்து கூடுதலாக 50% வரி வந்ததுனால இப்போ நம்ம நாட்டுக்கு இவையெல்லாம் கிடைப்பது ரொம்பவே பிரச்சனையா இருக்கிறது. ஸோ அமெரிக்காவில் ஒவ்வொரு பொருளுடைய விலையும் தாறுமாறாக உயர்ந்துகிட்டு இருக்கிறது. பண்டிகை காலங்கள் நெருங்கிக்கிட்டு இருக்கிறது. ஸோ டொனால்டு ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் இந்தியா மீது போடப்பட்டிருக்கின்ற வரியை உடனடியாக மறுபரிசீலனை செய்யணும். இந்தியா இடத்துல வர்த்தக ஒப்பந்தத்தை சீக்கிரமாக இறுதி செய்ய வேண்டும். இல்லைன்னு வச்சுங்களேன், அமெரிக்க உற்பத்தியாளர்களும் அமெரிக்காவுடைய இறக்குமதியாளர்களும் பெரிதும் பாதிப்படைவார்கள். ஸோ நமக்கு வர வேண்டிய எரிசக்தியும் சுகாதார கட்டமைப்புகளும் பல நாடுகளுக்கு போயிட்டு இருக்குது. இவையெல்லாம் இந்தியா வழங்கி கொண்டிருக்கின்ற போது சொற்ப விலையில கிடைச்சது. ஆனா இன்னைக்கு இவையெல்லாம் அமெரிக்காக்குள்ள காஸ்ட்லியா மாறி போச்சு. ஸோ ட்ரம்ப் எடுத்த முடிவு தவறானது அப்படின்னு சொல்லிட்டு 19 செனட்டர்கள் வந்து ட்ரம்ப்புக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார்கள். இந்த 19 பேர் மட்டும் இல்லாம ஆளுங்கட்சிக்காரங்களும் இப்ப நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ட்ரம்ப்பினுடைய கவனம் முழுக்க முழுக்க இப்போ காசாவை நோக்கி போயிருக்கிறது. காசாவில் ஹமாஸும் இஸ்ரேலும் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. பிணைய கைதிகளும் ஒப்படைக்க போறாங்க. ஸோ 3 கட்ட பேச்சுவார்த்தையானது முடிந்திருக்கிறது. ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் காசாவுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை பயணமாகிறாரு. ஏன்னா ட்ரம்ப்பே இந்த பேச்சுவார்த்தைக்கு இடையில போய் காசாவினுடைய தலைவர்களையும் அதே மாதிரி பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்களையும் சந்தித்தா இந்த பேச்சுவார்த்தை இன்னும் வேகம் எடுக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. ட்ரம்ப் அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை போகின்ற பொழுது பல இஸ்லாமிய நாடுகளுடைய தலைவர்களும் ட்ரம்ப்புடன் சந்திக்க போறாங்க. அதனால முழுக்க முழுக்க ட்ரம்ப்புக்கு காசா இஸ்ரேல் மேலதான் இப்போ கண் இருக்கிறது. ஆனா வரி பற்றி அவர் இப்போது கண்டுக்கிற மாதிரி தெரியல. மொத்தத்துல அமெரிக்கா சீரழிஞ்சுக்கிட்டு வருது விலை உயர்வு காரணமாக. அது மட்டும் இல்லை, பணப்பற்றாக்குறை ஏற்பட்டு போச்சு. அதுதான் பணவீக்க விகிதம். அதனால மக்கள் வந்து பணத்துக்காக அல்லாடுறாங்க. இவையெல்லாம் நேரடியாக பார்க்கக்கூடிய 19 செனட் உறுப்பினர்கள் சாதாரண ஆட்கள் கிடையாது. இவங்கெல்லாம் ஏற்கனவே அமெரிக்க அரசாங்கத்தில் பொருளாதார வல்லுநர்களாக வேலை பார்த்தவங்களாம். அதனால அமெரிக்கா பொருளாதாரம் எந்த அளவுக்கு வீழ்ச்சி அடைந்து கொண்டு வருது, வரியை மட்டுமே எப்படி நம்பிக்கிட்டு இருக்குது, உற்பத்தி துறையில எப்படி பின்னோக்கி போகுது, இந்தியாவில் புதிய வாய்ப்புகளை நோக்கி அமெரிக்க நிறுவனங்கள் போக முடியாம எப்படி இந்த வரியான தடுக்குது அப்படின்னு எல்லா விஷயத்தையும் சொல்லி காட்டியிருக்காங்க. ஆனால் ட்ரம்ப் என்ன முடிவெடுப்பாருன்னு தெரியல. அது மட்டும் இல்லை, இந்தியா அமெரிக்கா மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கை அவநம்பிக்கையாக மாறி இருக்குது. ஆனால் தான் ஆப்கான் விஷயத்துல நம்ம சீனா ரஷ்யாவுடன் கைகோர்த்திருக்கின்றோம். இந்த செய்தி கண்டிப்பா அமெரிக்காவுக்கு போய் சேர்ந்திருக்கும்.
ஏன்னா மாஸ்கோ ஃபார்மட் என்ற முறையில் ஆலோசனை நடத்துகின்ற விஷயத்தை அமெரிக்காவும் கூர்ந்து கவனித்திருக்கிறது. ஸோ ஆப்கான் ரஷ்யா பக்கம் சாய்வதும் அதற்கு இந்தியா சீனா உதவி செய்வதும் அமெரிக்கா விரும்பாது. ஸோ தெற்காசிய பகுதியிலும் சரி ஆசிய பகுதியிலும் சரி இந்தியாவுடைய நட்பு இல்லாமல் அமெரிக்காவில் ஒரு அடி கூட நகர முடியாது. அதனால் விடாப்பிடியாக இருக்கக்கூடிய வரி கொள்கையில் ட்ரம்ப் இறங்கி வருவார். அதனுடைய ஒவ்வொரு மாற்றங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா அமெரிக்காவை தவிர்த்து விட்டு மற்ற நாடுடன் நெருக்கம் காட்டுவது. இந்த சிமிஞ்சைகளை அமெரிக்கா புரிந்து கொள்ளவில்லை என்றால் அழிவை நோக்கி தான் போகணும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்தது உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி.